அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் மாதந்தோறும் காளான் சாகுபடி மற்றும் காளான் வளர்ப்பு பற்றிய ஒரு நாள் பயிற்சியானது வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் ஏப்ரல் மாதத்திற்கான காளான் சாகுபடி மற்றும் காளான் வளர்ப்பு பற்றிய ஒரு நாள் பயிற்சிக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றிய முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் காளான் சாகுபடி மற்றும் காளான் வளர்ச்சி பற்றி ஒரு நாள் பயிற்சிக்கு எவ்வாறு கலந்து கொள்வது என்பதை பற்றிய முழு தகவல்களையும் தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.tnau.ac.in. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். இதுதான் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த இணையதளத்தில் தான் இந்த காளான் வளர்ப்பு பற்றிய பயிற்சிக்கான தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணி அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு ஒரு டேப் இருக்கு. இதுல கொஞ்சம் நோட்டிபிகேஷன் போயிட்டு இருக்கு. இதுல ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கு. One day training on spawn production and mushroom cultivation 7/4/2025 அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓபன் ஆகும். One day training on spawn production and mushroom cultivation 7/4/2025. இதுல இந்த நோட்ஸ் கொடுத்திருக்காங்க. One day training on mushroom cultivation is scheduled to be conducted on 7th April 2025 10 AM to 5 PM at the Department of Plant Pathology, TNAU, Coimbatore. Registration starts from 9 AM onwards. The training fee of rupees 590 per person, including of GST, is to be paid as cash on the training day. Certificate will be provided for those who attended the training. Kindly contact for further information. தொலைபேசி எண்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு நாள் காளான் வளர்ப்பு பற்றிய பயிற்சியானது 7/4/2025 காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பிளான்ட் பேத்தாலஜியில் வைத்து நடைபெற உள்ளது. கோயம்புத்தூரில் அமைந்துள்ள இந்த தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இந்த பயிற்சியானது நடைபெற இருக்கின்றது. இதற்கான முன்பதிவு பயிற்சி நடைபெறக்கூடிய நாளன்று காலை 9 மணி முதல் நடைபெறும். பயிற்சியானது காலை 10 மணிக்கு தொடங்கும். இதற்கான பயிற்சி கட்டணம் ரூபாய் 590 ஒவ்வொரு நபர்களுக்கும் GST உட்பட செலுத்தப்பட வேண்டும். பயிற்சி தொடங்கும் நாளில் காலையில் பணமாக செலுத்தப்பட வேண்டும். பயிற்சியில் பங்கெடுக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்படும். மேலும் தகவல்களுக்கு தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொலைபேசி எண்களில் நீங்கள் தொடர்பு கொண்டு தேவையான தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். ஆகவே காளான் வளர்ப்பில் ஈடுபாடு உள்ளவர்கள் இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். காளான் வளர்ப்பு பற்றிய நுணுக்கங்கள் மற்றும் தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக பயிற்றுவிக்கப்படும். வீட்டில் இருந்தவாறே காளான் வளர்த்து லாபம் ஈட்டலாம். ஆகவே ஈடுபாடு உள்ளவர்கள் இந்த பயிற்சியில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.